ஏற்கனவே இரும்பு கடையில ஒரு சிடி பிளேயர் வாங்கி வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு இரும்பு கடை போகும்போது அதை விட பெட்டரான ஒரு சிடி பிளேயர் கிடைச்சது. அப்படி என்ன பெட்டரா இருக்குன்னா, இதுல ப்ளூடூத் இருக்கு, மைக் அட்டாச் பண்றதும் இருக்கு இதுல. அது மட்டும் இல்லாம இதுல ப்ளூரே கேஸ்ட் போட்டாலும் சப்போர்ட் பண்ணோம். அதான் வயர் கனெக்ஷன் கொடுத்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கணும். ஆனா அந்த வயர் உள்ள போயிருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கழட்டிடணும். வயர் கனெக்ஷன் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆகுது. ஹலோ, நம்ம சிடி ஆன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்க ஓப்பன்னு காட்டுது, ஆனா சிடி வந்து வெளில வர மாட்டேங்குது.
தள்ளி விடணும்.
இந்த தான் ஸ்டக்காக இருக்கும் போல. இந்த சிடி டிரைவை நம்ம கழட்டிட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணோம்னா அது வெளியில வர வாய்ப்பு இருக்கு. இந்த மூடியை கழட்டினா தான் நம்ம அந்த சிடியை வெளில எடுக்க முடியும். இந்த இடத்த நம்ம கொஞ்சம் பார்த்து கழட்டணும். சிடி வெளியில வராமல் இருக்கிறதுக்கு மெயினான ரீசன் வந்து இது வந்து இப்படி உள்ள வந்து லாக் ஆகிருக்கும். அது வந்து ஃப்ரீயாக வெளில வர விடாது. இதை நம்ம கழட்டிட்டோம்னாலே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துடும். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டு கரெக்டாக வெளில வருதான்னு பார்ப்போம். ஓப்பன் காட்டுது, ஆனால் வரல, இன்னும் ஜாமா தான் இருக்கு. இந்த சிடி டிரைவ் எப்படி வேலை செய்யும்னா, இந்த லென்ஸ் வந்து மேலேயே இருக்கும். நம்ம இதை வெளில எடுக்கும் போது லென்ஸ் வந்து கீழே போயிருக்கும். அப்புறம் கேஸ்ட் வச்சுட்டு உள்ளே போகும்போது இந்த இடம் ஃபுல்லாக லாக் ஆனும் போது இந்த லென்ஸ் வந்து கொஞ்சம் மேலே வந்துக்கும். அந்த மெக்கானிசம் வந்து இந்த இடத்துல லாக் ஆகிருக்கு. நம்ம அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டோம்னா ஃப்ரீ பண்ணிட்டோம்னா அந்த லென்ஸ் வந்து மேலே வந்துடும். அதே மாதிரி இந்த சிடியே வெளில வந்துருச்சு. இந்த சிடி மாட்டுறது வெளில வந்துருச்சு. இப்போ நம்ம இழுத்தோம்னா ஃப்ரீயாக வரும். ஆனால் கழட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இங்கனக்குள்ள ஒரு கியர் வந்து ரொம்ப மோசமாக கிடக்கு. இந்த கியரோட பல்லுலாம் ரொம்ப தேஞ்சு போச்சு. அதனால நம்ம சிடியை வந்து யூஸ் பண்ணாம ஹோம் தியேட்டரை மட்டும் யூஸ் பண்ணி பார்ப்போம். இதுல ஸ்பீக்கருக்கு மாட்டுற பின்னு வந்து எங்கேயுமே கிடைக்கல. அதனால நாங்களே வயர் வந்து சால்டரிங் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணி பார்ப்போம். டிவி இல்லாம ஆடியோ செட்டிங்ல கொடுத்துட்டு இதுல ஸ்பீக்கரு ப்ளூடூத் டிவைஸ்னு இருக்கு. இதுல போய் ப்ளூடூத்ல போய் நம்ம சர்ச் கொடுக்கணும். வந்துருச்சு, அதுவாகவே வந்துருச்சு. நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். கனெக்ட் ஆயிடுச்சு. அந்த சிடி டிரைவ்ல இருக்க கியர் தனியாக கிடைக்கவே இல்லை. அதை கிடைச்சதுன்னா அதை சரி பண்ணுற மாதிரி தனியாக ஒரு வீடியோ போடுறோம்.